இப்போ வேலை முடியறதுக்கு இந்நேரம் ஆகி போச்சு. ஏன் மலரு, இருட்டு ஆகி போச்சு போ. நீ போய் வேற பிள்ளைங்களுக்கு வேற ஏதாவது சோறாக்கி கொடுக்கணுமே என்னமோ. இவ்வளவு வந்து ஏதாவது செஞ்சு சாப்பிட சொன்னேன், நீ என்னத்தை பண்ணி வச்சிருக்கிறாளுங்களே என்னமோ, போய் பார்க்கணும். எனக்கு ஏதோ மாமியார் ஊர்ல இருந்து வந்தனால பரவாயில்லக்கா, ஏதோ பிள்ளைங்களுக்கு போய் அவங்களே ஏதோ செஞ்சு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. அதனால போய் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். ரொம்ப சலுப்பாகி போச்சு இன்னைக்கு. போய் குளிச்சுட்டு பட தூங்க வேண்டியதா போங்க, ரொம்ப அசதியாயிடுச்சு இன்னைக்கு. ஆமா மலர், எனக்கும் அப்படிதான் இருக்குது. ஆமா நிலா, இந்த சின்ன புள்ள அழகியெல்லாம் இங்க? அக்கா அவங்களாம் அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்கக்கா. ஓ போயிட்டாங்களா, சரி சரி. நான் எங்கே நமக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கிறாங்களோ என்னமோ நினச்சி தான் கேட்டேன். இல்லைக்கா, காளிமக்கா அஞ்சு மணிக்கே கிளம்பிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் அரை மணி நேரத்துலயே சின்ன புள்ள அழகி எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அந்த ஆத்தாங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க. காளிமக்கா போனதுமே கொஞ்ச நேரத்துலயே அவங்களும் எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. நாம தான் இருட்டானதுக்கப்புறம் வந்திருக்கிறோக்கா. நமக்கு முன்னாடியே அவங்க எல்லாரும் போயிட்டாங்க வீட்டுக்கு. நானும் காளிமக்கா கொஞ்சம் முன்னாடியே போக சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் செஞ்சு கொடுத்துட்டு தான் போகிறேன்னு சொன்னாங்க. அவன் அந்த அக்காவுக்கு வேலை வீட்டில் அவ்வளோ வச்சுட்டு நமக்காக வந்து அவங்க செய்யறாங்க. சரி, இது இவ்வளோ நேரம் செஞ்சதே போதுக்கா, நீங்கள் வாங்க, நீ சித்த தானே இருக்குது, நாங்களாம் போ நட்டு வச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னேன். சரி, அதனால தான் அவங்க போயிட்டாங்க. சரி சீதாக்கா, சரி நீங்கள் வீட்டுக்கு போயிடுவீங்களா? நானும் மலரக்கா இப்படியே கிளம்புறோம். ஆ சரி நீலா, சரி பார்த்து போயிட்டு வாங்க. சரி மலரு, நான் காலையில் ஃபோன் பண்ணுறேன், சரி பார்த்து போயிட்டு வரியா? ஆ சரிக்கா. சரி வா நீலா போகலாம்.
சோனி கண்ணு, மாயா கண்ணு, அம்மா வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குங்க.
ஆ சரிங்கப்பா. அம்மா ஏன்ப்பா இன்னும் வரல? நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் வரும்போது அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல ஐயப்பா?
இல்லை கண்ணு, உங்க அம்மா மட்டும் தனியாக வந்திருந்தா கூட்டிகிட்டு வந்திருப்பேன். அவ கூட தான் அந்த பிள்ளைங்களாம் வந்துருக்குறாங்க சாமி. அந்த மலர் உள்ள அப்புறம் நிலா உள்ள எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் மூ அவங்க மூணு பேரும் எப்படி சாமி வண்டியில் கூட்டிகிட்டு வர முடியும்? அதனால அவங்க நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. உங்க அம்மா மட்டும் கூட்டிகிட்டு வந்தா பாவம் அந்த பிள்ளைங்க இருட்டில் எப்படி வருவாங்க ஒத்தையில. சரி, அதனால தான் நீங்கள் வேறு பசியோடு இருப்பீங்கன்ட்டு தான் சரி நான் முன்னாடியே வந்து சரி நம்ம புரோட்டா வாங்கிட்டு போல பிள்ளைங்களுக்குன்ட்டு வாங்கிட்டு வந்தேன். சரி சரி, உங்கள் அம்மா இப்போ சித்த நேரத்தில் வந்துருவா. அவள் எனக்கு முன்னாடி கிளம்பிட்டா, நடந்து வரனால கொஞ்சம் அஹ், நேரமாகுதுன்னு நினைக்கிறேன். சரி சாப்பிடுங்க சாமி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கப்பா. ம் சோனி, இந்த பரோட்டா நல்லா இருக்குதுல்ல அப்பா வாங்கிட்டு வந்தது? ஐயா ஆமாடி மாயா, நல்லா சூப்பராக இருக்குது. நானும் அப்பா பரோட்டா வாங்கிட்டு வருவாங்கன்னு நினச்சே பார்க்கல. சரி நான் ஏதாவது சிம்பிளாக ஏதாவது அரிசி பருப்பு மாதிரி வைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி அதுக்குள்ளே அப்பாவே பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டாரு. ரொம்ப நல்லதா போச்சு, வேலை மிச்சம். ம் ரொம்ப சந்தோஷப்படாதீங்க ஐயா, நாளைக்கு வேறு எல்லாம் சேர்த்து வச்சு அம்மா நம்மளை நல்ல வேலை வாங்க போகிறாங்க. ஏண்டி வளர, நாளைக்கு தான் காலேஜ் இருக்குல்ல, நம்ம தான் காலேஜுக்கு போயிடுவோம்ல, அப்புறம் எப்படி அம்மா வேலை வாங்குவாங்க? போயிட்டு வந்து செய்ய வேண்டியது இருக்குண்டி. என்னடி சொல்லிட்டு இருக்கிற? பேசாம வளராத, உனக்கு தூக்கத்துல ஏதோ கனவு கண்டுட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். பேசாம சாப்பிடு. ஏ நாளைக்கு என்ன நாளுன்னு தெரியுமாடி, மறந்துட்டியா? நாளைக்கு என்ன நாள்? நாளைக்கு எந்த பண்டிகையும் இல்லை, ஒன்றும் இல்லை. நமக்கு யாருக்கு பர்த்டே கூட இல்லை. அப்புறம் என்ன? ஏ நாளைக்கு ஏதோ லட்சுமி பூஜைடி, அம்மா ஏதோ பூஜை பண்ணுவாங்களடி வருஷம் வருஷம், அந்த பூஜை நாளைக்கு தாண்டி. அப்படியா? நானே மறந்துட்டேன் சோனி, நாளைக்கு தானே அது. சரி விடு, அம்மா பார்த்துக்குவாங்க. நம்ம தான் காலேஜுக்கு போயிட்டு தானே வரணும். நம்ம வரக்கு சாயங்காலம் ஆகுமே. சாயங்காலம் வந்தாலும் அம்மா பூஜையில சாயங்காலம் தானே வைப்பாங்க. நம்ம தான் வந்து வேலையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மாலாம் அதெல்லாம் அலங்காரம் பண்ண மாட்டாங்க, நம்மள தான் பண்ண சொல்லுவாங்க எப்படி இருந்தாலும். எப்படியோ பிள்ளைங்களும் காலேஜுக்கு போயிட்டாங்க, எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வர சொல்லியிருக்கிறோம்.
சரி பார்க்கலாம் எத்தனை மணிக்கு வருவாங்களோ இல்லையோ. பிள்ளைங்க வந்ததுக்கப்புறம் எல்லாம் அலங்காரம் பண்ணிக்கலாம். ஏதோ பூ மட்டும் எல்லாம் கட்டுறது மட்டும் கட்டி வச்சிடலாம். முதல்ல இந்த மலர் நிலாக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிடணும். இல்லாட்டி அவங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்தாங்கன்னா இந்த பூ வச்சு எல்லாம் கட்டி கொடுப்பாங்க. சரி எங்கே இந்த ஃபோனு?
சீதாக்கா, சீதாக்கா.
ஆ வா சின்ன புள்ள, உள்ள வாடி.
என்ன சீதாக்கா, என்னமோ கூட கூடிய பூவெல்லாம் வச்சிருக்கிறீங்க?
ஆமா சின்ன புள்ள, இன்னைக்குதான் இந்த வரலட்சுமி நோம்புல, இன்னைக்கு சாயங்காலம் சாமி கும்பிடணும் சின்ன புள்ள. அதுக்கு நானே வந்து உங்களை எல்லாம் கூப்பிடலாம்னு நினைச்சேன். சரி பரவாயில்ல நீயே வந்துட்டேன். சாயங்காலம் பூஜை இருக்குது சின்ன புள்ள, வருஷம் வருஷம் பண்ணுவோம்ல, மறந்துட்டியா நீயே?
அட ஆமாம் ஆமாம், நீங்கள் எப்போ பண்ணுவீங்களா? ஓ இன்னைக்கு தானா அது?
ஆமாடி சின்ன புள்ள, நானே மறந்துட்டேன் பாரு. அப்புறம் நைட்டு தான் சோனி தான் ஞாபகப்படுத்தினேன். நானும் இந்த தோட்ட வேலை அது இதுன்னு இருந்தனால அதுலேயே வேலையிலே இருந்துட்டோம். எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை. நான் அப்புறம் ஒன்றுமே வாங்கி வைக்கல. அப்புறம் காலையில தான் பிள்ளைங்களை காலேஜுக்கு போனதுக்கப்புறம் தான் சரி அப்புறம் மாமா கிட்ட கொஞ்சம் பூவெல்லாம் வேணும்னு, நம்ம தோட்டத்திலே கொஞ்சம் பூவெல்லாம் இருக்குது பொறிச்சு வைக்கிறேன்னாரு. அப்புறம் அவர் தான் கூட்டிகிட்டு போனார் வண்டியிலேயே. பொறிச்சு கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அப்புறம் தோட்டத்துக்கு போயிட்டார் சின்ன புள்ள.
ஓ அப்படியாக்கா, அப்போ இன்னைக்கு சாயங்காலம் நல்ல விருந்து சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லுங்க.
ஆ செய்யலாம் செய்யலாம், விருந்து சமைக்கலாம். இன்னும் சமைக்கிற வேலையெல்லாம் செய்யணும். சரி முதல்ல இந்த பூவெல்லாம் கொஞ்சம் கட்டி வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஓர்சல் ஆயிரும். அப்புறம் மிச்ச வேலையை பார்த்துக்கலாம்னு நினச்சேன். கொஞ்சம் பிள்ளைங்க வரக்குள்ள இதை கொஞ்சம் பாதி வேலையாச்சும் முடிச்சு வச்சிருவணும். அப்புறம் சாயங்காலம் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆரம்பிக்கணும். இந்த மலருக்கு நிலா ஃபோன் பண்ணி வேறு சொல்லணும். சரி அதான் ஃபோன் எங்கேன்னு தேடிட்டு இருந்தேன், அதான் நீ வந்தேன். ஆமா இந்த அழகிக்கு வேற நீயே சொல்லிடுறியா, அவகிட்ட ஃபோன் இல்லைன்னு சொன்னா. நானே நேர்லயே போய் சொல்லிட்டு வந்துடுவேன். ஆனாலும் வீட்டில் வேலை நிறைய இருக்குது சின்ன புள்ள. சரி அதான் இவங்களுக்கே ஃபோன் பண்ணியே கூப்பிடணும்னு நினச்சேன். நீ ஒரே அந்த பிள்ளைக்கு மட்டும் சொல்லிடுறியா?
ஆ சரிக்கா சரிக்கா, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் சொல்லிடுறேன் விடுங்க, அதெல்லாம் அவள் ஓடி வந்துடுவா. நீங்கள் எத்தனை மணிக்கு மட்டும் வரணும்னு சொல்லுங்க. அவள் அது இதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அவள் உடனே வந்துடுவாக்கா.
சரி சரி, அவ்வளோ சீக்கிரம் வர முடியுமா வர சொல்லு. வந்தா இங்கே கொஞ்சம் எல்லாம் வேலை கூட மாட்ட செய்யட்டும். நிறைய வேலை கிடக்குது இல்லை. இன்னும் பாரு எல்லாம் பூ கட்டணும், சாப்பாட்டு வேலையெல்லாம் செய்யணும், பிரசாதம் செய்யணும், இந்த இந்த கலசமெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணணும். இந்த சோனி தான் வேலை பண்ணுவா. அவன் வேற நீ காலேஜுக்கு போயிட்டா. நீ எத்தனை மணிக்கு வரான்னு என்னன்னு தெரியல. நாலு மணிக்குள்ள வாங்கடின்னு. நீ என்ன பண்ணுவாளுங்களோ என்னமோ தெரியல.
விடுக்கா, கவலைப்படாதுக்கா, அதான் நாங்களே இருக்கோம்ல, அதெல்லாம் பார்த்து செஞ்சுக்கலாம். அதெல்லாம் பிள்ளைங்க வரக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிஞ்சிரும். நீங்கள் மலரக்காக்கு நீலாக்கு மட்டும் ஃபோன் பண்ணுங்க. அதுக்குள்ளே நம்ம அழகியை கூட்டிகிட்டு வந்துடுறோம். ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சோம்னா சீக்கிரம் முடிஞ்சிரும்ல. அழகியெல்லாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா செய்வாக்கா, டெக்கரேஷன் வேலையெல்லாம் பண்ணுவா. நானும் அவளும் சேர்ந்து அதெல்லாம் செய்கிறோம். நீங்கள் மலரக்காவையும் நிலாவையும் வச்சு ஏதாவது சாப்பாட்டு வேலையெல்லாம் செய்யுங்க, எதாவது சமைக்கிற வேலையெல்லாம் பாருங்க.
ஆ சரிடி சின்ன புள்ள, சரி போய் அந்த பிள்ளைய கூட்டிட்டு வாப்போ.
ஆ சரிக்கா.
ஆ சொல்லு சீதாக்கா. மலரு என்ன மலர் பண்ணிட்டு இருக்கிற? வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஆ முடிஞ்சிருச்சுக்கா. ஏக்கா? அது பாரு மலரு, இன்னைக்கு சாயங்காலம் இந்த வரலட்சுமி பூஜை வைக்கலான்ட்டு இருக்கிற வீட்டில் நீ கொஞ்சம் வரையா, கூட மாட ஏதாவது வேலை செய்யணும் மலரு. எனக்கு தனியா பண்ண முடியல பாரு, ரொம்ப சலுப்பா வேற இருக்குது. இந்த பூஜை இன்னைக்குங்கிறத நானே மறந்துட்டேன். அப்புறம் கடைசி நேரத்துல தான் ஞாபகமே வந்துச்சு. சரி எல்லா ஏற்பாடும் சீக்கிரமா பண்ணணும் மலரு, நீ கொஞ்சம் வரையா?
ஆ வரக்கா வரேன். ஆ சரி மலரு, சரி வைக்கிறேன். நிலாக்கு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லிடுறேன் அப்படியே. ஆ நிலா என் கூட தான் இருக்கிறா, பேசுறீங்களா அவகிட்ட? ஃபோன் கொடுக்கட்டா? ஆ கொடு மலரு. ஹலோ சீதாக்கா சொல்லுக்கா. நிலா அதான் இன்னைக்கு சாயங்காலம் வீட்டில் பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்குதே, நீயும் மலர் வரீங்களா கொஞ்சம் இப்போ? ஆ சரிக்கா வரோம். அதான் மலரக்கா சீதாக்காவே வந்துட்டு இருக்கிறாங்க, நம்மள வர சொல்லிட்டு இவங்க எங்கே போயிட்டு இருக்கிறாங்க? அதான் நான் இரு கேட்கலாம். என்னக்கா நீங்க எங்கக்கா போயிட்டு இருக்கிறீங்க? அது வந்து மலரே, ஏதோ தாமரைப்பூ ரெண்டு இருந்து எடுத்துட்டு வரலான்னு அந்த குளத்துக்கரை கிட்ட போனேன். அங்க ஒரு தாமரை காணோம். அது ரொம்ப தள்ளி இருக்குது, என்னால் எடுக்கவே முடியலையா இருக்குது. அன்னைக்கெல்லாம் முன்னாடியே இருந்தது, இன்னைக்கு பார்த்தா ரொம்ப சென்டர்ல போய் இருக்குதாட்டு இருக்குது குளத்துக்குள்ள. அது எப்படி போய் இறங்கி எடுக்கிறதுன்னு தெரியல. சரி அதான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தேன். சரி வாக்கா, நான் வேணா வந்து எடுத்து தரேன். என்னாலே எடுக்க முடியல நீலா, அதுக்கு ரொம்ப உள்ள தள்ளி இருக்குதுடி, தண்ணிக்குள்ள இறங்கி எப்படி எடுக்கிறது? சாயங்காலம் தானேக்கா பூஜை, இன்னும் டைம் இருக்குது இல்ல. பிள்ளைங்க காலேஜ்ல இருந்து நாலு நாலரைக்கெல்லாம் வந்துருவாங்கல்ல. வந்தது பையனை வேணா அனுப்புறக்கா, அவன் போய் எடுத்துட்டு வந்துருவான். நீங்க எதுக்கு சும்மா அந்த வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறீங்க, வாங்க வீட்டுக்கே போகலாம், வேற ஏதாவது வேலை இருந்தால் செய்யலாம் வாங்க. ஓ அப்படிங்கிறியா மலரு? சரி சரி சரி, அப்போ சுரேஷ் வந்தானே அவனை போய் எடுத்துட்டு வர சொல்லிடலாம். சரி அப்போ வீட்டுக்கு வாங்க போகலாம். இந்த சின்ன பிள்ளைகிட்ட சொன்னாலே பொறிச்சு கொடுத்துருவா. எங்கே அவ்வளவே காணாலும் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. இவளுக்கெல்லாம் எதுக்கு தான் ஃபோனுன்னே தெரியல, எப்போ கூப்பிட்டாலும் எடுக்கிறதே இல்லை.
அழகி, ஏ அழகி,
ஆ வா சின்ன புள்ள, வா வா.
நான் வரதெல்லாம் இருக்கட்டும், நீ கிளம்பி வா. வேலை முடிச்சிருச்சா வீட்டில்? உன் வீட்டுக்காரெல்லாம் வேலைக்கு போயிட்டாரா?
ஆ அவர் வேலைக்கு போயிட்டார் சின்ன புள்ள. ஏன் சின்ன புள்ள வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஏன் இன்னைக்கு வே தோட்டத்தில் ஏதாவது வேலை இருக்குதா?
தோட்டத்துல எல்லாம் வேலை இல்லை, வீட்டில் தான் வேலை இருக்குது. இந்த சீத்தக்கா வீட்டில் இன்னைக்கு வரலட்சுமி பூஜை வைக்கிறாங்களாமா, அது கொஞ்சம் எல்லாம் அலங்காரமெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குதாம்மா. நீ தான் அதெல்லாம் பண்ணுவீங்களா? வா. எப்போ இந்த சோனி மாயா தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு காலேஜ் இருக்கிறதுனால போயிட்டாங்க. அவங்க வரக்கு அஞ்சு அஞ்சரை மணி ஆயிரும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் வா. எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சொல்லிக் கொடு, நான் அதே மாதிரி பண்ணுறேன். நீ தான் அதுல எல்லாம் நல்லா பண்ணுவீல்ல. சரி அந்த அக்கா உனக்கு ஃபோனு பண்ணலாம் தான் நினச்சாங்க, அதான் உங்ககிட்ட தான் ஃபோன் இல்லைல்ல. சரி அவங்களே வர்றேன்னு தான் சொன்னாங்க. நான் தான் சரி நீங்கள் வேறு வேலை இருந்தால் பாருங்கள், நான் போய் அவளை கூட்டிகிட்டு வரேன்ட்டு வந்தேன். சரி வாடி, கதவை சாத்திட்டு போகலாம் வா.
ஓ அப்படியா சின்ன புள்ள, சரி சரி இரு நான் வந்துடுறேன். அம்மா சாப்பிட்டியா இல்லையாடி?
ஆ அதெல்லாம் சாப்பிட்டு தாண்டி வந்தா. நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் சின்ன புள்ள.
சரி சரி வா, அப்போ கிளம்பலாம்.
ஆ சரிடி. ஏன் உங்கள் அத்தை கிட்ட சொல்லிட்டு வந்தியாடி?
இல்லை அழகி, எப்பவும் போல் நான் வந்துட்டேன். எங்கள் அத்தை வீட்டில் தான் இருந்தாங்க.
ஏ வாடி, ஒரு வார்த்தை உங்கள் வீட்டில் உங்கள் அத்தை கிட்ட சொல்லிட்டு போகலாம். அப்புறம் அங்கே போனால் நேரமாகும்ல டெக்கரேஷன் எல்லாம் பண்ணுறக்கு. அப்புறம் உனக்கு காணான்னு மறுபடியும் திட்டு வாங்காத, தேட போகிறாங்க. வா, போகிற வழியில தானே உன்னோட வீடு இருக்கு. ஆ உங்கள் அத்தை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறமா போகலாம்.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது சரிதான். சரி சரி வா, சொல்லிகிட்டே போகலாம்.
என்ன சீதாக்கா, இந்த மொட்டைக்கோஸ் மட்டும் அறுத்தா போதுமா? பாதி போடுறதா இல்லை முழு காயுமே வெட்டுறதாக்கா? ஒரு காய் முழுக்க நரிக்குது நீலா, பத்தாதுல. ஆளுங்க நிறைய இருக்கிறோம்ல, அரைக்காயெல்லாம் போட்டால் பத்தாது. ஒரு காய் அதை அப்படியே போட்டுரு, அது கூட கொஞ்சம் கேரட் பீன் சேர்த்து ஒரு பொரியல் பண்ணிக்கலாம். ஆ சரிக்கா.
என்ன சீதாக்கா வாசம் மூக்கு தொலைக்குது, என்ன வச்சிருக்கிறீங்க அடுப்பில்?
ஏண்டி வாசம் பிடிக்கிறி அதுக்குள்ள? இன்னும் சாமியே கும்பிடலடி, அதுக்குள்ள வாசம் பிடிக்கிற. கொஞ்சம் பொறு, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பிட முடியும்.
ஆ சரி சரி, தெரியும் எனக்கு, சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் சோறு போடுவீங்கன்னு. நான் சும்மா வாசம் வருதுன்னு தான் கேட்டேன்.
அது கொஞ்சம் பொங்கல் பாயாசமெல்லாம் செஞ்சனாடி, அது நெய் நெய்யில முந்திரி பருப்பெல்லாம் வார்த்து அதில் கொட்டோம்னா அந்த மணம் அடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா, சரி சரி. அப்போ சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ எல்லாம் ஏகதேசம் முடிஞ்சிருச்சு. நீங்க என்ன அலங்காரம் பண்றேன்ட்டு போனீங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்து எல்லாம் பண்ணிட்டீங்களா இல்லையா? அம்மா அழகி எங்க?
ஆ நாங்களும் எல்லாம் பாதி வேலை முடிச்சாச்சுக்கா. இனி நீங்கள் எல்லாரும் சமைச்சிட்டு வந்தீங்கன்னா சாமி கும்பிட்டா அவ்வளோதான். எல்லாம் எடுத்து வச்சாச்சு, அழகு எல்லாம் ரெடி பண்ணிட்டா. நானும் கொஞ்சம் வெளியெல்லாம் பூவெல்லாம் அலங்காரம் பண்ணி எல்லாம் தோரணமாக தொங்க விட்டுக்கிறேன். அழகி வந்து உள்ள என்னமோ சாமி படம் அந்த மாதிரி எல்லாம் வச்சு அந்த சிலையெல்லாம் வச்சு என்னமோ அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறா. அவளே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் தான் இருக்கும்.
ஓஹோ அப்படியா, அழகி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் நீ ஒன்றும் பண்ணலையா யாசன புள்ள?
அவள் ஒவ்வொன்றா கேட்டாக்கா நான் எடுத்து கொடுக்குறதுலேயே டயர்ட் ஆகிட்டேன்.
அது சரிதான். சரி சரி, இங்கே எல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு. இனி என்னக்கா இருக்குது? பொரியல் மட்டும் செஞ்ச போதும் இல்லை, அவ்வளோதானே? ஆமா மலர், ஏதோ பொரியல் மட்டும் தாளிச்சு விட்டுட்டு வடையை மட்டும் கொஞ்சம் போட்டா போதும், அவ்வளோதான். சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. அப்புறம் சரி, அப்புறம் என்னக்கா வேலை முடிஞ்சிருச்சு இல்ல? ஆமா மலர், ஏதோ நீங்க ரெண்டு பேரும் கூட வந்தனால எல்லாம் கரெக்டா கட் பண்ணி காய்கறி எல்லாம் கொடுத்தனால நானும் அடுப்பு கிட்ட நின்று டக் டக்குன்னு செஞ்சுட்டேன். சரி சின்ன புள்ள, மணி எவ்வளவு ஆச்சு?
அக்கா மணி நாலே முக்கால் ஆச்சுக்கா.
நாலே முக்கால் ஆயிடுச்சா? அந்த பிள்ளைங்க இன்னும் காலேஜ்ல இருந்து வரவே இல்லையா சின்ன புள்ள? சரி, நீ வந்துருவாளுங்கன்னு நினைக்கிறேன். சரி சரி, அந்த மிச்சம் இதாக இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சு விடுங்க. நானே இது முடிச்சுட்டு வரேன். ஒரு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். அப்பதான் ஆறு மணிக்கு சரியா இருக்கும் பூஜை பண்றதுக்கு.
ஆ சரிக்கா, நாங்களே ரெடி பண்ணிடுவோம். நீங்கள் வாங்க கிளம்பி. இன்னும் கிச்சனுக்குள்ளே மத்தியானம் வந்தது, இன்னும் வெளியவே வர மாட்டேங்கிறீங்க. சீக்கிரமாக வாங்க, நான் போகிறேன்.
ஆ சரி சரி சின்ன புள்ள, முடிஞ்சது முடிஞ்சது. இதான் இப்போ வந்துருவோம், இன்னும் பத்து நிமிஷம் வேலை தான் இருக்குது.
சரிக்கா நான் போகிறேன். அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியலவா, நான் போய் என்னன்னு பார்க்குறேன்.
ஆனா அழகி பரவாயில்லையே, எல்லாம் எல்லாம் ஓர்சல் பண்ணி எல்லாம் நீட் எடுத்து வச்சிருக்கிறேன். என்ன இந்த சிலையெல்லாம் என்னமோ டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறேன்னு சொன்னா லட்சுமி சிலையா உன்னை காணும். சின்ன பிள்ளை எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாலே. ஆ எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறக்கா. இனி எல்லாம் இங்கே தான் ஓர்சல் பண்ணி எல்லாம் நீட்டாக வைக்கணும். ஓ அப்படியா அழகி, சரி சரி, இது எல்லாம் பண்ணி வச்சிருமா. சரியா, பிள்ளைங்க வந்துட்டாங்க, அதை துணி மாத்திட்டு வர சொன்னேன், கை கால் மூஞ்சி கழுவிட்டு. அவங்க வந்தது பூஜை ஆரம்பிச்சிடலாம். அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன் சாமி. ஆ சரிங்கக்கா. ஐயோ அழகி, ரொம்ப அலங்காரமெல்லாம் நல்லா அழகா பண்ணியிருக்கிற சாமி. நான் கூட இப்படி எல்லாம் பண்ணதே இல்லை. ஓ நீ நல்லா நான் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்கிற.
ஏன் ஆமாளிகி சூப்பராக பண்ணியிருக்கிறடி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, இன்னுமே நல்லா பண்ணலாம். சரி, நமக்கு தான் டைம் இல்லை இல்லை, அதனால தான் கொஞ்சம் ஓரளவுக்கு சிம்பிளாகவே முடிச்சிட்டக்கா. ஐயோ இதுவே நல்லா நேர்த்தியா பண்ணியிருக்கிற சாமி, ரொம்ப அழகா இருக்குது போ. சோனி காலேஜ்ல இருந்து வந்து அதுக்குள்ள இவ்வளவு அலங்காரம் பண்ணிட்டீங்களா? இப்பதானே வந்தோம். ஆமா குமாரி, நாங்க எங்க பண்ணோம், அதெல்லாம் நாங்க வரும்போது எல்லாமே ரெடியா தான் இருந்தது. அதான் அந்த சின்ன பிள்ளைத்தையுமே அதான் அந்த அழகி அக்கா இருக்காங்கல்ல, அவங்களும் தான் எல்லாம் சேர்ந்து ரெண்டு பேரும் தான் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பரா பண்ணியிருக்காங்களா? ஆமா சாமி, அந்த அக்கா நல்லா ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ஏ சிம்ரன், இன்னைக்கு என்ன ஸ்கூலுக்கு போனியா? ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் போயிருக்க போல.
ஆமாம் சோனி.
ஏ இந்த ட்ரெஸ் உனக்கு சூப்பரா இருக்கு சிம்ரன்.
ஆமாம்ல சோனி, எனக்குமே இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது. அன்னைக்கு ஃபங்க்ஷன் வந்ததுல அப்போ யாரோ இதை எடுத்து கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணையா நீ சின்ன பிள்ளை எடுத்தியானே தெரியல. அவங்க ரெண்டு பேரில் தான் யாரும் எடுத்துருக்குறாங்க, எனக்கே சரியாக தெரியல பாரு. ஆனால் இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி அதான் இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு தான் போட்டுட்டு வந்தேன். ஏதோ பூஜைன்னு சொன்னாங்களா, சரி அதனால இதே போட்டுட்டு வந்தேன். எங்கள் அம்மாவும் இதே போட்டுக்கோன்னு சொன்னாங்களா, அதனால தான் போட்டுட்டு வந்தேன்.
ஏ பிள்ளைங்களா, என்ன எல்லாருமே இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க? உங்க அம்மா ஏதோ பூஜைக்கு நேரமாச்சுன்னு சொல்லிட்டு இருந்தா, வாங்க உள்ள போலாம். ஆ சரிங்க பெரியம்மா. ஏ சோனி வாடி, அம்மா கூப்பிடுறாங்க போலாம். சிம்ரன் வா போலாம். இந்தாங்கக்கா எல்லாரும் ஆராத்தி எடுத்துக்காங்கக்கா.
என்ன சீதாக்கா, பூஜையெல்லாம் முடிஞ்சது இல்லை, அவ்வளோதானக்கா?
ஆ முடிஞ்சது சின்ன பிள்ளை, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது, அவ்வளவுதான். சரி இருங்க, ஆராத்தி காமிச்சிட்டு பிரசாதம் எல்லாம் சாப்பிடுவீங்களாம்மா?
ஆ சரிக்கா சரிக்கா.
சரி அம்மா பூஜையெல்லாம் முடிஞ்சதில்லம்மா, நாங்கள் போய் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டுமா? ஏமாயா கொஞ்ச நேரம் அதே போட்டுட்டு இருக்க வேண்டியதா, நான் உடனே மாற்றிக்கணுமா? சித்த நேரம் இருங்க. இல்லைம்மா காலையில் காலேஜுக்கு போட்டுட்டு போனது வந்து லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்படியே கை கால் மூஞ்சி கழுவிட்டு அப்படியே இருந்துட்டோம், துணி மாத்தாம. சரி அதான் பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லைம்மா, நாங்கள் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறோம். அப்படியா? சரி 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 போய் மாற்றிட்டு வாங்க, அப்புறம் எல்லாம் சாப்பிடுவீங்களாம்மா? எல்லாம் நிறைய செஞ்சு வச்சிருக்கிறேன் சரியா? சரி சரி போய் மாற்றிட்டு வாங்க போங்க. ஆ சரிம்மா. சோனி பூ மாதிரி வாங்க, சிம்ரன் வா போகலாம். என்ன சீதாக்கா இது கிஃப்ட் பேக் எல்லாம் நல்லா அழகா இருக்குது, இதெல்லாம் இது எப்போ போய் வாங்குனீங்க எங்களுக்கு தெரியாம? இல்ல நிலா, நான் போய் வாங்கல, இதெல்லாம் மாமா தான் வாங்கிட்டு வந்தாரு. எனக்கு அந்த அண்ணன் தான் வாங்கிட்டு வந்தாரா? பரவாயில்லையக்கா, எல்லாம் சூப்பரா வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஆமா நிலா, காலையில தான் போய் வாங்கிட்டு வந்தாராட்டு இருக்குது. நான் தான் நேத்தெல்லாம் வயக்காட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்தனால எதுவுமே வாங்கியே வைக்கல. அப்புறம் திடீர்னு தான் அப்புறம் வாங்கணும்னு சொன்னேன்னா, சரி நீ வீட்டில் வேலை பாரு, நானே போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் தான் காலையிலே போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. பரவாயில்லக்கா மச்சான் சொன்னதை போய் வாங்கிட்டு வந்துட்டாருல்ல. எங்க வீட்ல எல்லாம் சொன்னா அவருக்கு கிட்ட வார கணக்கு சொன்னா கூட போகவே மாட்டாரு. பரவாயில்ல மச்சான் சொன்னதுமே போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. சரி சரி எல்லாரும் வாங்க சாப்பிடுவீங்களாம்மா? சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன், எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். சின்ன பிள்ளை வா, உனக்கு அப்பளவே பசிக்குதுன்னு சொன்னேன். காளிமாக்கா வாக்கா சாப்பிட்டுட்டு போவீங்களாம்மா? சீதா பாரு, நான் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன் சீதா. ஏக்கா என்னாச்சு? ஏன் இப்பதானே வந்தீங்க, சாப்பிட்டுட்டு போவீங்களாம்மா? இருங்கக்கா. இல்ல சீதா, ஏதோ வீட்டுக்கு யாரோ வர்றாங்களாமா, இந்த பத்திரிக்கை அடிச்சிருக்கிறாங்களாட்டு இருக்குது, கொண்டு வந்து கொடுத்துட்டு போற வர்றாங்களாமா. வீட்டுல வேற ஒருத்தரும் இல்ல, அவரும் இல்ல, இன்னும் பையனும் வரல. சரி இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, சரி வந்துட்டு இருக்கிறாங்களாமா. நான் அதான் போய் வீட்டுக்கு போய் அதை வாங்கி வச்சுட்டு நான் அப்புறம் வரேன். சிம்ரன் வேணும் இங்கே இருக்கட்டும், நான் போயிட்டு வந்துடுறேன். ஓ அப்படியாக்கா, சரிக்கா. சரி அப்போ போயிட்டு கண்டிப்பா வரணும் சரிங்களா? சின்ன பிள்ளை வீடு வரைக்கும் வரையாடி, பத்திரிக்கை கொண்டு வராங்களாமா, அதை எப்படி அடிச்சிருக்கிறாங்கன்னு என்னன்னு எனக்கு சரியா பார்க்க தெரியாது, நீ கூட வந்துட்டு வரையா?
சரிக்கா, நானும் இப்போ போயிட்டு வரேன் எங்கள் அண்ணி கூட.
சரி சின்ன பிள்ளை, சரி போயிட்டு வந்துட்டு சாப்பிடுறீங்களா?
ஆ ஆமாக்கா, சரி போயிட்டு வந்துட்டு அப்புறம் நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்றேன். அப்படியே போகிற வழியில் இது எல்லாம் எங்கள் வீட்டில் வச்சுட்டு அப்புறம் எங்கள் அத்தை கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். அப்புறம் கொஞ்சம் நைட் லேட்டானா கூட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சரிக்கா, போயிட்டு வரேன். அண்ணி வாங்க போகலாம்.
ஆ சரி சின்ன பிள்ளை, சரி வரேன் சீதா. மலரு நிலா போயிட்டு வரேன். ஆ சரி வாங்கக்கா, நானுமே வீட்டுக்கு போயிட்டு வரலாம் தான் நினைக்கிறேன். ஏன் மலரு நீங்க வேணா இருங்க, சாப்பிட்டுட்டு இருங்க, நான் போயிட்டு சித்த நேரத்துல வந்துடுறேன்.
இல்லக்கா, நாங்களுமே மத்தியானம் வந்தது வீட்டுக்கே போகல. சரி அதான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு எட்டு இதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் வந்துடுறோம். அப்புறம் வந்து வேணா கூட கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம். சீதாக்கா, நானுமே இதை இவங்க கூடயே வீட்டுக்கு போயிட்டு நானும் இதெல்லாம் வச்சுட்டு வரக்கா. அப்புறம் வந்துட்டு கூட அப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கூட அப்புறம் போறோம். அதுக்கப்புறம் நைட் லேட்டானா கூட தெரியாது. இல்லாட்டி இப்போ அவதி அவதியாக ஓடுற மாதிரி இருக்கும். எங்க மாமியார் வேற போனவங்க மத்தியானம் போனவ ஆளவே காணோம்னு சொல்லிட்டு இருக்கோம். நான் இது போய் வீட்டில் வச்சுட்டு சொல்லிட்டு வந்துடுறேன். ஏன் மலரு, நீ போயிட்டு வரியா? சரி அப்போ பூமாரி இங்கே இருக்கட்டும், நீ போயிட்டு சொல்லிட்டு வா சரியா? ஆ சரிக்கா. சரிங்க சீதாக்கா. அப்புறம் அவங்களும் எல்லாரும் போயிட்டாங்க. அப்போ நானும் போய் வச்சுட்டு நானும் என் மாமியார் கிட்ட சொல்லிட்டு வரேன். என் உள்ள வேற பள்ளிக்கூடத்துல இருந்து வந்திருப்பா, என்ன பண்றான்னு பார்த்துட்டு அப்புறம் வரக்கா. ஏன் நீலா நீயும் போறேங்கிற? போயிட்டு வந்துடுறக்கா. அதுக்குள்ள நீங்க எல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் தான் சாப்பாடு போட்டு வைங்க. அதான் சோனி, மாயா, பூமாரி, சிம்ரன் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு வைங்க. அவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் வந்து ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வேணா இருந்துட்டு அப்புறமா போறோம் நைட்டு, சரியா? சரி அப்ப அழகி நீயாச்சி சாப்பிடு சாமி. இல்லக்கா பரவாயில்லக்கா, எனக்கு பசிக்கல இப்போ. நான் வீட்டுக்கு போயிட்டு வரக்கா. எங்க வீட்டுக்கார் வேற வர நேரம் ஆயிடுச்சுக்கா. சரி இரு அழகி, அப்போ உனக்கும் உங்க வீட்டுக்காருக்கும் டிஃபன் பாக்ஸ்ல போட்டு தரேன், எடுத்துட்டு போவியாமா. இனி போய் நீ எதுக்கு சமைச்சிட்டு இருக்கிற? சரி இரு, நான் டிஃபன் கட்டிட்டு வந்துடுறேன். இல்லக்கா பரவாயில்லக்கா. இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, என்ன பரவாயில்ல, இரு இரு டிஃபன்ல போட்டு எடுத்து தரேன், கொண்டு போவியாமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.